Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பிரிவு ஆற்றாமை.
குறள் எண் 1155. ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்று அவர் நீங்கின் அரிதால் புணர்வு.
ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்று அவர் நீங்கின் அரிதால் புணர்வு. ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்று அவர் நீங்கின் அரிதால் புணர்வு.
எனதருமை தோழியே, நான் உயிர் வாழ்வது என்பது அவர் உடன் வாழ்வதில் உள்ளது. ஆதலினால் நீ என் நலம் நாடுதல் உண்மையானால் என் உயிரானவர் என்னை விட்டு பிரியாது காத்திடு. தடுப்பாரின்றி அவர் என்னை விட்டு செல்வாரானால் எனது உயிரும் என் உடலை விட்டு செல்லும். அதன் பின் அவருடன் கூடி மகிழ்தல் என்பது எனக்கு அரிதாகிவிடும்.